எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மள நிறைய பேருக்கு இந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு விஷயத்துல நம்ம தோல்வியை பார்க்கும்போது நம்ம கரெக்டான கெரியர் தான் சூஸ் பண்ணியிருக்கோமா, என்ன நம்ம இவ்வளவு தடவை தோல்வியை பார்க்குறோம். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் தாங்க. சில பேருக்கு தொடர்ந்து தோல்வி ஏற்பட்டுட்டே இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் மாதிரி அடுத்தடுத்து அவங்க அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுல எங்க நம்ம ரொம்ப சோர்ந்து போவோம் அப்படின்னு சொன்னா, நாம செய்யக்கூடிய முயற்சியை நம்ம கூட இருக்கிற ஒருத்தன் செஞ்சு நமக்கு முன்னாடி நாம நினைச்ச இடத்த போய் அவன் அடைஞ்சு அந்த இடத்துல உட்காந்துருவான். நம்ம பார்வையில் அவன் நமக்கு பெருசா தெரிவான், அவன் வெற்றியாளன், அவன் சாதனையாளன் மாதிரி நமக்கு தெரிவான். உண்மையான சாதனையாளன் அவன் இல்லை. இவ்வளவு தடவை தோக்குறீங்க இல்லையா, நீங்க தான் சாதனையாளர். இத்தனை முறை தோல்வியை ஃபேஸ் பண்ணதுக்கு பின்னாடி ஜெயிச்சு அந்த இடத்துல உட்காடுறீங்க அப்படின்னு சொன்னா, அந்த இடத்த விட்டு உங்களை இறக்கிறதுக்கு எந்த மனுஷனாலையும் முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. ஆனா எந்த தோல்வியுமே பார்க்காம டக்குன்னு ஒரு இடத்துல போய் அவன் உட்கார்றான் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? சின்னதா ஒரு மிஸ்டேக் பண்ணான்னு வைங்களேன், எங்க ஆரம்பிச்சானோ அந்த இடத்துல வந்து நிற்பான். பட் நீங்க திரும்பி தப்பு பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏற்கனவே எல்லா தப்பும் பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டு தான் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்க. நம்மளோட பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதனால தோல்வியை கண்டு நீங்க பயப்படாதீங்க. யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.